Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாவோட eveningroutines தான் பார்க்க போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆயிடுச்சு. வைஷுமா கூட இப்போ என்ன விளையாட போகிறோம் அதுதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பட்டுக்குட்டி என்ன பண்ணுது பாருங்க. பட்டு பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாத ஜல்லு வண்டி ஜல்லு வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடு ஃபுல்லாக பொம்மை கொட்டி வச்சிருக்கேன். வீடு ஃபுல்லாக பொம்மை கட்டி வச்சிருக்கேன். அம்மாவுக்கு வேலை வைக்கிறது தான் எனக்கு வேலை. அம்மாவுக்கு வந்து வேலை வைக்கணும், அதுதான் என்னுடைய வேலை, அப்படி தானே? பாருங்க, வீடு ஃபுல்லாக பொம்மை தான். இதில் என்ன ஆக்டிவிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அவள் சிட்டிங் பேலன்ஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும், அவளுக்கு ஆக்டிவிட்டி கொடுத்த மாதிரி இருக்கும். அதுதான் இன்னைக்கு வீடியோ. ஓகே, இப்போ வந்து வைஷுமாவை இங்கே உட்கார வச்சிடலாம். பட்டோ வாடா தங்கம், உனக்கு வந்து அம்மா தலைமுட்டை வச்சு உட்கார வைக்கிறேன் வா. அட தங்கம் பட்டு உட்காந்தாச்சு உட்காந்தாச்சு. ரிலாக்ஸ் பண்ணிக்க கை. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ஒண்ணுமோ கொஞ்ச நேரம் அப்படி தண்டப்பட்டு இருக்கும். ரைம்ஸ் பாடலாமா? ரைம்ஸ் பாடலாமா? ரைம்ஸ் பண்ணா ரைம்ஸ் பண்ணா வலியெல்லாம் பறந்து போயிடும். பாடலாமா? आलू कच्चालू बेटा कहाँ गाहिते, बैंगन के टोकरी में सो रही थे, बैंगन के लाट मारी रो रही थे, मम्मी में प्यार किया, मम्मी में प्यार किया असलियत। ஒன்னு தங்கம் சிரிப்பு வந்துருச்சுங்களா? சரி, கீழே வலிக்கிட்டே வரக்கூடாது சாமி. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், கை விட்டுரு. ரிலாக்ஸ் விட்டுரு. இப்போ வந்துட்டு இன்னைக்கு red colour, full and full red colour. ஓகேவா? ரெட் கலர் எடுத்து கொடுக்கணும். ஆ, ரெட் கலர் கிளாஸ் எடுத்து கொடு. Red colour, red colour glass எங்க இருக்கு? Red colour big glass, big glass எடுத்து கொடுங்க. ரெட் ரெட் இங்க பிடிச்சிக்கோ. ஆ, இப்படி வச்சுக்கோ. இந்த கை இப்படி வச்சுக்கோ. ஆ, வச்சுக்கிட்டியா? இப்போ இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு பயமா இருக்காது. ஆ, ரெட் கலர் கிளாஸ் எங்க இருக்கு?
வெரி குட் பட்டு, வெரி குட். எடுக்கலாம். ரெட் கலர் கிளாஸ், இதோ ரெட் கலர் கிளாஸ். வாவ், கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்துரு. ஆ, இங்க வச்சிடுறேன். இது ரெட் கலரா? வெரி குட்டா பட்டு. Red colour, red colour bowl, red colour bowl எடுத்து கொடு. ரெட் கலர் கொடுத்துரு அம்மா கையில. Very good. ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ வந்து ரெட் கலர் ஆப்பிள் எடுத்து கொடு. ரெட் கலர் ஆப்பிள் எடுத்து கொடுக்கணும். ஆப்பிள் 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 எங்க இருக்கு? ரெட் கலர் ஆப்பிள் எங்க இருக்கு பாரு. Apple apple. Very good, very good பட்டு. Super super super. Okay வைஷுமா, உனக்கு ஸ்ட்ராபெரி தெரியுமா? ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி எடுத்து கொடு. ஸ்ட்ராபெரி அம்மா ரைம்ஸ் பாடுறேன். ஸ்ட்ராபெரி எடுத்து கொடுத்தீன்னா உனக்கு வந்து ரைம்ஸ் பாடுறேன், ஓகேவா? ஸ்ட்ராபெரி எடுத்து கொடு. ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி எங்க இருக்கு? ஸ்ட்ராபெரி கீழே பாரு, கீழே. ஸ்ட்ராபெரி இதுதான் ஸ்ட்ராபெரி, இதுதான் ஸ்ட்ராபெரி. வாங்கிக்கோ வாங்கிக்கோ, கையில வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ரைம்ஸ் பாடலாம். ரைம்ஸ் பாடிட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். டக் எங்க இருக்கு? டக் படம் ஆ படம் எப்படி கண்ட்ரோல் பண்றதுக்கோசரம் ஓகேவா? இன்னும் டக்கு பாதி காணு. யாரும் கடிச்சு தின்னுட்டாங்கம்மா, யாரோ கடிச்சு தின்னுட்டாங்க டக்கு. யார் கடிச்சது? யார் கடிச்சதுமா? தம்பி கடிச்சிட்டானா? சரத்து அவன் மட்டும் அவன் அடிக்கிறேன். Okay. Old MacDonald had a farm. E I E I O. On his farm he ate some duck. E I E I O. With a quack quack here, with a quack quack there, had a quack there a quack, everywhere a quack quack, quack quack. Hey, super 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 super.
Okay, இன்னைக்கு வைஷ்மாவை உட்கார வைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய டார்கெட். கொஞ்ச நேரம் உட்கார வச்சு ஆக்டிவிட்டி பண்ணேன். லைட்டாக சினுங்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு வைஷ்மாக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் வச்சு காமிச்சேன். அதுக்கப்புறம் மேடம் வந்து ரொம்பவுமே ஹாப்பி ஆயிட்டாங்க. அவள் அழுகிறா அப்படின்றதுனால விட்டுற முடியாது இல்லையா, அவளுக்கு சிட்டிங் பேலன்ஸ் ரொம்பவுமே முக்கியம். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.